அவர் கூறினார். இதற்கு பிறகு நான் அந்த பெரியவரை விட்டு பிரிந்து விட்டேன்.
शख्स ने ख्वाब देखा कि एक सफ़ेद रंग के बुजुर्ग ने नमाज़ पढ़ाई,
தொடர்ந்து கூறுகின்றார், கனவிலிருந்து நான் கண் விழித்து பார்த்தபோது அந்த பெரியவர் மீதுள்ள அன்பால் எனது கண்களில் கண்ணீர் வடிந்தது.
रूहानी तस्कीन। फिर चंद दिन बाद गिरोह आए, मसीह की तस्वीर
மேலும் இந்த பெரியவர் மனித இனத்திற்கு தொண்டாற்றியிருந்தும் அவரது தனிமையான வாழ்க்கை தொடர்பாக நான் கவலை அடைந்தேன்.
यही वो जिन्होंने मुझे
10 ஆண்டுகள் கடந்த பிறகு நான் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புகைப்படத்தை பார்த்தபோது அது நான் கனவில் கண்ட அதே பெரியவர்தான் அவர்கள் என்பதை புரிந்து கொண்டேன்.
कर दी। उसके बाद उनको बड़ी सख्तियाँ झेलनी पड़ी। पाकिस्तान के बाद जगह
அவர்கள் முதல் கனவில் வானத்திலிருந்து இறங்கி வந்தார்கள். இரண்டாவது கனவில் ஒரு பெரியவரின் தோற்றத்தில் இருந்தார்கள். டென்சானியாவை சார்ந்த ஒரு நபர் முகமது அலி சாஹிப் அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள்.
उनको जायदाद गुजारा था, उससे निकाल
வெள்ளை நிறத்தில் தோற்றமளித்த ஒரு பெரியவர் அவருக்கு தொலை வைத்தார்.
ये दूसरे इलाके में आए।
அந்த பெரியவருக்கு பின்னர் தொழுவதன் மூலமாக அவருக்கு ஒரு ஆன்மீகமான நிம்மதி கிடைத்தது.
तो आप उससे जो मिल सके वो भी
இந்த கனவு கண்ட சில நாட்கள் கழிந்த பிறகு அவர் நமது பள்ளிவாசலுக்கு வந்தார்.
अल्लाह ताला ने एक ज़मीन
ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புகைப்படத்தை பார்த்துவிட்டு இந்த பெரியவர்தான் கனவில் எனக்கு தொலை வைத்தார் என்று கூறினார்.
और करने वाले और तबलीग आगे बढ़ने वाले हैं और अब तक उनकी तबलीग के अल्लाह फजल से वहाँ माहौल में 6 जमातें कायम हो गई।
பிறகு அப்போதே பையத்தும் செய்துவிட்டார். பையத்திற்கு பிறகு அவருக்கு பல துன்பங்களும் கடினங்களும் சகித்துக் கொள்ள வேண்டிய நிலை வந்தது. இந்த கடினமான நிலை பாகிஸ்தானிலும் வேறு சில இடங்களில் மட்டுமில்லை, சில நேரங்களில் ஆப்பிரிக்காவில் இத்தகைய கடினங்களை சகித்துக் கொள்ள வேண்டியது வருகிறது.
का बुर्किना फासो का है।
அவரது தந்தை அவருக்குரிய சொத்தை அவருக்கு வழங்க மறுத்துவிட்டார்.
नौजवान
அவருக்குரிய சிறிய நிலம் இருந்தது, அதிலிருந்தும் அவர் வெளியேற்றப்பட்டார்.
अहमियत
பிறகு அவர் அங்கிருந்து வெளியேறி வேறொரு இடத்திற்கு வந்தார்.
साहब ने सिलसिले में ताकीद
தந்தையார் அவரிடமிருந்து பறித்த அல்லது அவருக்கு கிடைக்க இருந்த நிலம் 1 ஏக்கர் நிலமாக இருந்தது.
तुम इमाम मेहदी
அவர் வேறிடத்திற்கு வந்தபோது அல்லாஹ் அந்த 1 ஏக்கர் நிலத்திற்கு பகரமாக 6 ஏக்கர் நிலத்தை அவருக்கு வழங்கினான்.
से काम दूर कर
மேலும் மன தூய்மையிலும் பற்றிலும் அதிகமாக முன்னேறி செல்பவராக அவர் ஆகிவிட்டார்.
अपने वालिद के साथ बाद मैंने बहुत और अदा करते
தப்லீகிலும் மிகவும் முன்னேறி செல்பவராக அவர் திகழ்ந்தார்.
एक रोज़ मैंने रोया में देखा कि मैं शहर की तरफ गया हूँ तो देखा कि सब लोग एक दूसरे से लड़ रहे हैं, खून बह रहे हैं। मैंने एक आदमी से पूछा,
அல்லாஹ்வின் அருளால் இதுவரை இவரது தப்லீக் மூலம் அங்கு அவரது இடத்தில் 6 ஜமாத்துகள் நிறுவப்பட்டு விட்டன.
वो मेरी तरफ मुड़ा और कहने लगा कि देखो इसको किसी ने नहीं मारा, इसे भी मारो।
2003 போர்கினோ ஃபாசுவில் நடைபெற்ற ஒரு சம்பவம் இது. டல்டாமியா என்ற கிராமத்தை சார்ந்த கபூரே மூசா சாஹிப் அவர்கள் அகமதியத்தை ஏற்றுக்கொண்ட சமயத்தில் தனது இந்த கனவை கூறினார்.
बाद पहुँचा मैं
அவரது தந்தையார் தனது வாழ்நாளில் இறுதி பகுதியில் அவரை அழைத்து, நீ இமாம் மஹதி பற்றிய செய்தியை கேள்விப்பட்டால் சாக்கு போக்குகளை கூற ஆரம்பித்துவிடக் கூடாது, கவனமாக ஆராய்ந்து பார்த்து அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி கூறியிருந்தார்.
और उस शख्स ने मुझे बच्चे की तरह उठा लिया कंधे से उठाकर ऐसे दूर ले गए और ऐसी किले पेशावर शहर की तरफ और दूर तक साफ दिखाई देता था। मारने के लिए जब मैं चलने लगा कुछ दूर एक मस्जिद नज़र आई और मैं
இந்த போதனையை செய்த பிறகு விரைவிலேயே அவரது தந்தையார் மரணமடைந்து விட்டார். அவர் கூறுகின்றார், அதற்கு பிறகு நான் மிக அதிகமாக சிந்திக்க ஆரம்பித்தேன்.
के अलावा तबलीग
அதிகமாக நஃபில் தொழுகைகளை தொழுது துவா செய்ய ஆரம்பித்தேன்.
सोया के बाद
இறைவா, எனக்கு உண்மையை காட்டுவாயாக என்று வேண்டினேன்.
साहब हमारे वहाँ के
ஒரு நாள் நான் கனவில் நான் ஒரு நகரத்தின் பக்கம் செல்வதை பார்த்தேன். அந்த நகரத்தில் எல்லா மக்களும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர்.
लोग
ரத்தம் ஓடிக்கொண்டிருந்தது. நான் ஒருவரிடம் ஏன் சண்டை போடுகின்றீர்கள் என்று கேட்டேன்.
दिखाई
எனது குரலை கேட்டு அவர் என் பக்கம் திரும்பினார்.
जोश से कहने लगे, कसम ये
பிறகு பாருங்கள், இவரை இதுவரை யாரும் அடிக்கவில்லை.
में से बचा
இவரையும் அடியுங்கள் என்று கூறினார். அப்போது அந்த கூட்டம் என் பக்கம் முன்னேறி வந்தது.
चुनांचे ये
அவர்கள் என்னை அடிக்க இருந்தார்கள்.
इनके
அப்போது ஒரு பெரியவர் ஒரு குழந்தையை தூக்குவது போல் என்னை தூக்கிக் கொண்டார். அந்த கூட்டத்திலிருந்து என்னை தூக்கி சென்று அந்த அபாயத்திலிருந்து என்னை காப்பாற்றி என்னை அங்கிருந்து வெகு தொலைவில் கொண்டு சென்று விட்டார்.
में फिर
மிக அகலமான ஒரு தெருவில் என்னை வைத்தார். அது மிக தொலைவில் வரை நன்றாக எனக்கு தெரிந்தது.
सेनेगाल से इलाका कासामा एक
நான் அந்த தெருவில் செல்ல ஆரம்பித்தேன். சிறிது தொலைவில் ஒரு பள்ளிவாசல் எனக்கு தென்பட்டது.
उन्होंने बैत की है। उनके मेंबर कहते हैं देखा कबूलियत
நான் அந்த பள்ளிவாசலுக்குள் நுழைந்தேன். அங்கு தொழுகையாளிகளை தவிர அரபு நாட்டை சார்ந்தவர்களும் தப்லீக் செய்து கொண்டிருந்தார்கள்.
उन्होंने जामिया मस्जिद में पर हकीकत
இந்த கனவை கண்ட பிறகு அங்கிருந்த நமது மிஷன் ஹவுஸுக்கு அவர் வந்த சமயத்தில் அங்கு வெள்ளை நிறத்தில் இருந்த நமது பள்ளிவாசலை பார்த்தார்.
कि मैंने मंजर का ख्वाब देखा है और इस ख्वाब से मुझे काफ़ी
அங்கிருந்த தொழுகையாளிகளையும் பார்த்தார்.
लेकिन मैं हज़रत इमाम महदी का मुतला
பாகிஸ்தானை சார்ந்த இரண்டு நபர்களையும் பார்த்தார். ஹஜ்ரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புகைப்படம் அவருக்கு காட்டப்பட்ட போது மிகவும் உணர்வு பொங்க, இறைவன் மீது ஆணையாக ஆபத்தான சமயத்தில் என்னை அந்த கூட்டத்திலிருந்தும் காப்பாற்றி கொண்டு சென்ற அந்த பெரியவர் இவர்தான் என்று கூறினார்.
है कि मैंने देखा का ये ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह ज़मीन पर गिरा पड़ा है। सारे औलिया और बुज़ुर्ग कलमे के ऊपर बुलंद नहीं
இவர் இதற்கு பிறகு பையத் செய்துவிட்டார்.
कर सकता।
இவர் அந்த கிராமத்தின் இமாமாக இருந்ததால் அவர் பையத் செய்த பிறகு அதிகமான எண்ணிக்கையில் கிராமத்தில் இருந்த மக்கள் அகமதியத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
ये जिनके बारे में बताया गया कि इसका नाम मोहम्मद अल महदी है। उन्होंने आकर अकेले ही इस कलमे को बुलंद किया।
செனகலில் உள்ள காசாமான்ஸ் என்ற பகுதியில் ஒரு பீர் சாய் பையத் செய்துள்ளார். இவரை ஏற்றுக்கொண்டவர்கள் 132 இடங்களில் இருக்கின்றார்கள்.
मीर साहब लिखते हैं कि जब वो दौरा पर गए तो इलाके में उनके घर भी गए तो उन्होंने घर में एक बैनर लगाया हुआ है,
இந்த பீர் சாய் ஒரு கனவின் அடிப்படையில் தான் அகமதியத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் ஜும்மா பள்ளிவாசலில் திருக்குரானை கையில் ஏந்தியவாறு சத்தியம் செய்து கூறினார்,
सुकानो सुकान रिजाल मसीह इस्महू हज़रत Mirza Ghulam Ahmad अल Qadiani अलैहिस्सलाम अव्वल मसीह अल महदी। तो अल्लाह ताला दूर दराज इलाकों में इस तरह
நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவை கண்டு பல ஆண்டுகள் கழிந்து விட்டன.
ज़ाहिर कर
ஆனால் நான் இந்த கனவோடு தொடர்புடைய ஹஜ்ரத் இமாம் Ahmadi அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடிக்கொண்டிருந்தேன்.
हज़रत उनके ज़रिए से इस वक्त दुनिया की दुनिया पर गालिब
இப்போது இறைவன் அருளால் அவர் எனக்கு கிடைத்து விட்டார். அந்த கனவு இதுதான். அவர் கூறுகின்றார், கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் பூமியில் விழுந்து கிடப்பதை நான் பார்த்தேன்.
के उलमा उन्होंने
எல்லா வலிமார்களும் பெரியோர்களும் ஒன்று சேர்ந்து அதை உயர்த்துவதற்கு முயற்சி செய்கின்றார்கள்.
अल्जीरिया के
ஆனால் அவர்களால் அதை செய்ய முடியவில்லை.
मिशन
அப்போது அந்த சமயத்தில் ஒரு பெரியவர் அங்கு வந்தார்.
जिसमें
அவர் தொடர்பாக அவரது பெயர் முகம்மது அல் மஹதி என்று கூறப்பட்டது.
इसके इख्तिताम में नाम की
அவர் வந்து தனியாக அந்த கலிமாவை உயர்த்திவிட்டார். பீர் சாய் எழுதுகின்றார்கள், அவரது பகுதியில் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அவர்களது வீட்டிற்கும் அவர்கள் சென்றார்கள்.
के बाद आया कहने लगे ये तहरीर किसी और इसके साथ
அப்போது அவர்களது வீட்டில் ஒரு பேனர் மாட்டப்பட்டிருந்தது. அதில் ஐஹ சுக்கானுல் பலதி இஸ்மவு ஜா அல் மசீஹ் ஜா அல் மசீஹ்.
कपड़े पर पूरी तरह निकलता हुआ बाहर उन्होंने जो मैंने कबल देखा
இஸ்முஹு ஹஸ்ரத்துல் Mirza Ghulam அஹமதுல் Qadiani அலைஹிஸ்ஸலாம் ஹுவல் மசீஹுல் மஹதி என்று எழுதப்பட்டிருந்தது.
इंतहाई इस तरह से कपड़ा बांधा
அல்லாஹு தாலா மிகவும் தொலைவில் உள்ள பகுதிகளில் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது உண்மையை மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்டியுள்ளான்.
आई गई। बताया देखा तस्वीर खड़े हो गए, कहा ये वही शख्स है जिसको मैंने ख्वाब में देखा है।
ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் கலிமாவின் உண்மை உலகிற்கு தெரிய வருகிறது.
फिर दाखिल हो गए।
இன்றைய ஆலிம்கள் Islam த்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தி வருகின்றார்கள். அல்ஜீரியாவை சார்ந்த ஒரு நண்பர் அப்துல்லா ஃபாத்திஹா சாஹிப் அவர்கள் மிஷன் ஹவுஸிற்கு வந்தார்கள்.
फिर फिनलैंड के
கேள்வி பதில் கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். கூட்டம் முடிகின்ற சமயத்தில் அவருக்கு ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நூல்களை அவர்களது நூல்களான Kutba இல்ஹாமியா, அல்ஹுதா ஆகியவை படிப்பதற்காக கொடுக்கப்பட்டன.
थे वहाँ उन्होंने 3 साल कबल मेरे वालिद हुए। उनकी वफ़ात के चंद माह कबल मैं चंद माह बाद मैंने ख्वाब देखा कि मेरे वालिद कब्र में सोए पड़े हैं।
அதை படித்து பார்த்த பிறகு இந்த எழுத்துக்கள் ஒரு பொய்யருடைய எழுத்துக்களாக இருக்க முடியாது என்று அவர் கூறினார்.
ये कब्र उठती है, उसके अंदर से एक निहायत बावकार और नूर जुब्बा पहने हुए निकलते हैं।
அத்துடன் ஒரு துணியை தலையில் தலைப்பாகை போன்று மடித்து அணிந்தவாறு நான் சில நாட்களுக்கு முன்
उनके रीशे मुबारक स्याह थे, चेहरा निहायत मुनव्वर
ஒரு நபரை கனவில் பார்த்தேன்.
का अंदाज़, उनके सीने पर नाम जो मैं सही तरह याद न रखता।
அவரது முகம் மிகவும் ஒளிமயமானதாக இருந்தது. அவர் தனது தலையில் இவ்வாறே துணியை தலைப்பாகையாக கட்டியிருந்தார் என்று கூறினார்.
ये बुज़ुर्ग को देखते ही निकलते ही थे, दूसरी जानिब हूँ
அப்போது அவருக்கு அதற்கு வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது புகைப்படம் காட்டப்பட்டது.
टेलीविज़न के साथ साथ चलता जाता हूँ।
ஆனால் அவர்கள் யார் என்பது அவருக்கு கூறப்படவில்லை.
क्योंकि आपके 6 माह बाद
புகைப்படத்தை பார்த்ததும் எழுந்து நின்றவாறு நான் கனவில் கண்ட அதே நபர்தான் இவர் என்று கூறினார்.
चैनल ढूंढ रहा था, MTA आ गया।
பிறகு பைய செய்த ஜமாத்தில் இணைந்து விட்டார்.
उसमें मसीह
பின்லாந்தில் ஒரு அரபு நாட்டை சார்ந்த சகோதரர் ஒருவர் இருக்கின்றார். அவர் கூறுகின்றார், 3 வருடங்களுக்கு முன்பு எனது தந்தையார் வஃபாத்தானார்கள்.
दिनों के बाद में
அவர்கள் வஃபாத்தாகி சில மாதங்கள் கடந்த பிறகு நான் இந்த கனவை பார்த்தேன்.
प्रोग्राम में दिखाया जो थी।
கனவில் எனது தந்தையார் கபரில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்.
कहते हैं तस्वीर मैंने देखी तो मैं पहचान गया, जो मैंने ख्वाब में देखा था।
அப்போது அந்த கபர் உயர்ந்து வந்தது. அதிலிருந்து கண்ணியமிக்க ஒரு பெரியவர் ஜிப்பா அணிந்த நிலையில் வெளியே வந்தார். அவரது தலைமுடி கருப்பாகவும் முகம் ஒளிமிக்கதாகவும் அது நன்மைகளையும் அருள்களையும் பிரதிபலிக்கக்கூடியதாகவும் இருந்தது.
एक
அங்கு அவரது பெயரும் எழுதப்பட்டிருந்தது.
Ahmadi उन्होंने ख्वाब में आसमान पर तस्वीर देखी, लेकिन ये समझ नहीं आती थी कि हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की तस्वीर कौन सी है।
அது எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை. இந்த பெரியவர் கபரிலிருந்து வெளியில் வந்ததும் எனது வலது கையை பிடித்து கபரின் மற்ற பக்கத்திற்கு என்னை கொண்டு சென்றார்.
ये भी ज़हन में ख्याल था
நான் அந்த பெரியவருடன் இணைந்தவாறு சென்று கொண்டிருந்தேன்.
हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम की है और एक हज़रत इमाम मेहदी अलैहिस्सलाम
பிறகு எனது தந்தையாரின் முகமும் எனக்கு தெரிந்தது. அவர் கூறுகின்றார், இந்த கனவு கண்டு 6 மாதங்கள் கழிந்த பிறகு நான் டிஷ்ஷின் சேனல்களை தேடிக்கொண்டிருந்த போது திடீரென்று MTA பார்த்தேன்.
गायब हो जाती है और दूसरी तस्वीर आती है। ये करीब आने वाली शक्ल इमाम मेहदी मैं हूँ। इस ख्वाब को देखने के बाद
அந்த காட்சியில் ஹஜ்ரத் நான்காவது கலீஃபத்துல் மஸீஹ் அவர்களும் ஹில்மி சாஹிப் அவர்களும் இருந்தார்கள்.
के थे गया इमाम
சில நாட்கள் கழிந்த பிறகு அந்த புரோகிராமில் ஹஜ்ரத் நான்காவது கலீஃபத்துல் மஸீஹ் அவர்கள் ஒரு பெரியவரின் புகைப்படத்தை காட்டினார்கள்.
लिखते हैं कि हमारा वफ़द के दौरान
அது ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புகைப்படமாகும்.
तो उन्होंने कहा कि मैं जब मुझे ख्वाब
அந்த புகைப்படத்தை பார்த்ததும் எந்த பெரியவரை நான் கனவில் கண்டேனோ இவர் அவர்தான் என்பதை நான் அடையாளம் கண்டு கொண்டேன் என்று அவர் கூறினார்.
के बाद उन्होंने
செனகலில் ஒரு புதிய Ahmadi கனவில் வானத்தில் இரண்டு பெரியவர்களின் புகைப்படத்தை பார்த்தார்.
शाम के इस दोस्त
அவரது எண்ணத்தில் இதில் ஒரு புகைப்படம் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகைப்படம் என்றும் மற்றொன்று ஹஜ்ரத் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புகைப்படம் என்றும் இருந்தது.
Ahmadiyya से तारुफ जब इनका हुआ तहकीक शुरू की किरदार की। कहते हैं कि मैंने हुज़ूर के तमाम कुतुब पढ़ ली और बहुत फ़ायदा उठाया।
ஆனால் அந்த புகைப்படங்களில் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகைப்படம் எது என்பது அவருக்கு தெரியவில்லை.
आप इस्लाम के कलाम में मुझ पर जादू का असर किया। इसके बाद किया दफ़ा ये आयत भी होती मुबारक
பிறகு அவ்விரு புகைப்படங்களில் ஒன்று மறைந்து விடுகிறது. இன்னொரு புகைப்படம் அவருக்கு மிக அருகில் வந்து விடுகிறது.
रहमत
பக்கத்தில் வந்த அந்த வடிவம் நான் தான் இமாம் மஹ்தி என்று கூறுகிறது. இந்த கனவை கண்ட பிறகு இந்த கனவை கண்ட செனகலை சார்ந்த உமர் பா சாஹிப் அவர்களுக்கு இமாம் மஹ்தி தோன்றிவிட்டார் என்பதில் உறுதி ஏற்பட்டது.
जबकि दूसरी तरफ मुझे हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ियारत मुझे हमारे ग्रुप में से
அங்குள்ள முபல்லிக் சாஹிப் எழுதுகின்றார்கள், நமது குழுவினர் தப்லீகின் போது அவரிடம் சென்று ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புகைப்படத்தை அவருக்கு காட்டிய போது இதே படம் தான் எனக்கு கனவில் காட்டப்பட்டது என்று அவர் கூறினார்.
उन्होंने अपने पास से की और अपने जनाब से यही बताना। दूसरी दफ़ा मुझे हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ियारत हुई।
அதற்கு பிறகு அவர் பைய செய்துவிட்டார். சிரியாவில் ஒரு சகோதரருக்கு Ahmadiyya தொடர்பான அறிமுகம் கிடைத்த போது அது பற்றி ஆராய்ந்து பார்க்க அவர் துவங்கிய போது முதலில் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நூல்களை அவர் படிக்க ஆரம்பித்தார்.
आपने फरमाया, इस ज़माने के फितनों से बचने के लिए सिर्फ Mirza Ghulam Ahmad ही सफ़ीना नजात हैं। कहते हैं फिर मैंने अपनी बीवी से इस्तिखारा करने कहा तो उसने ख्वाब में देखा कि एक शख्स उसे कहता है कि Mirza Ghulam Ahmad इस ज़माने का मुजद्दिद है।
அவர் கூறுகின்றார், நான் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் எல்லா அரபி நூல்களையும் படித்து முடித்தேன்.
इस वाज़ेह ख्वाब के बावजूद तो उस ज़माने में वह बैत नहीं की।
அதிலிருந்தும் அதிகமாக பயன்பெற்றேன். ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது வார்த்தைகள் மந்திரம் போல் என்னில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது.
कहते हैं मसीह मौऊद अलैहिस्सलाम की सदाकत का कायल हो गया था, लेकिन ऐलान इसलिए नहीं किया ताकि अपने हल्का अहबाब को का मौका न दे, ताकि मुझे न चल पाए।
இதற்கு பிறகு நான் இஸ்திகாரா செய்தேன். அப்போது ஒருமுறை இந்த வசனம் எனக்கு கேட்டது, அப்தும் மின் இபாதினா ஆத்தைனாஹும் ரஹமத்தும் மின் இந்தினா வ அல்லம்னாஹு மில்லதுன்ன இல்மா.
दूसरे ये कि मैं चाहता था कि जमात मुखालफीन की कुतुब पढ़ लूँ,
அத்துடன் எனக்கு ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணும் நட்பேரும் கிடைத்தது.
जो है वो बैत कर ली।
இந்த வசனத்தின் பொருள், நமது அடியார்களில் ஒரு அடியாருக்கு நாம் நம் தரப்பிலிருந்தும் கருணையை வழங்கியுள்ளோம், மேலும் நம் தரப்பிலிருந்தும் குறிப்பான அறிவையும் அவருக்கு வழங்கியுள்ளோம்.
और एक और फिर गाँव सिनाल Juma साहब ने लोगों से उनके जज्बात बयान किया।
பிறகு அவர் கூறுகின்றார், எனக்கு மீண்டும் இரண்டாவது முறையாக ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண முடிந்தது.
कहते हैं उससे 20 साल कबल खास सख्त बीमारी मुब्तला हुआ, मिर्गी की दौरे पड़ने लगे, उनका इलाज किया, ज़्यादा भी फ़ायदा नहीं हुआ।
அப்போது நான் கேட்டதற்காக ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலத்தில் உள்ள குழப்பங்களிலிருந்து தப்பிப்பதற்காக Mirza Ghulam Ahmad அவர்கள் மட்டும் நம்மை பாதுகாக்கின்ற கப்பலாவார்கள் என்று கூறினார்கள்.
कि एक आमदी ने मुझे कहा कि मुझे कब्र को मान लो, यही तुम्हारी बीमारी का इलाज है।
அவர் கூறுகின்றார், பிறகு நான் என் மனைவியிடம் இஸ்திகாரா செய்யும்படி கூறினேன்.
उन्हीं अयाम में कश्फ में आपने नजर आए और कहा कि तुमने क्या पहना हुआ है, उसे उतार डालो।
எனது மனைவிக்கு கனவில் ஒருவர் வந்து Mirza Ghulam Ahmad இந்த காலத்தின் முஜதித் ஆவார் என்று கூறினார்.
कहते हैं बहुत ज़ोर से सवाल कदम हुआ कि ये इमाम मेहदी हैं।
ஆனால்
तो मैंने कमर से ईमानी के उसी रोज़ खुदा ताला ने मुझे शिफा से नवाजा।
இந்த கனவை கண்ட பிறகும் அவருக்கு மனநிறைவு ஏற்படவில்லை. அவர் பையஸ் செய்யவில்லை. அவர் கூறுகின்றார், நான் உள்ளத்தால் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உண்மையை ஏற்றுக்கொண்டேன்.
उस दिन से आज तक मैं कभी मेरी इबादत नहीं
ஆனால் என்னோடு இணைந்திருக்கின்ற சகோதரர்களுக்கு சுயமாக சிந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக நான் இது பற்றி அறிவிக்காமல் இருந்தேன்.
मैं उसी रोज़ से इमाम मेहदी उनकी तलाश में था। इमाम मेहदी की बातें की मैं समझा कि इमाम मेहदी
சிந்தித்து செயல்படாமல் என்னை பின்பற்றியவாறு அவர்கள் வரக்கூடாது என்பதற்காகவே அவ்வாறு செய்தேன்.
ये को हमारे मुल्क में
இறுதியில் 2009 ஆண்டு ஜூலை மாதத்தில் இவர் தனது 5 நண்பர்களுடன் பையஸ் செய்தார்.
Islam की थे तो मसीह अलैहिस्सलाम की तरफ इशारा करके फ़ौरन कहा यही वो कबूतर मुझे ख्वाब में
ஐவரி கோஸ்டில் உள்ள சினாலா என்ற கிராமத்தில் உள்ள பீமா சாஹிப் என்பவர் மக்களுக்கு முன்னால் ஒரு வியப்பூட்டும் சம்பவத்தை கூறினார்.
तावीज़ गंडे जमा कर लिए थे। ये सब खुराफात जो हैं आजकल के दौर में अंग्रेज़ों के शुरू की हैं कमाई के लिए, इन खुराफात को ख़त्म करने के लिए मसीह अलैहिस्सलाम आए हैं, तभी तो आपका नाम मेहदी भी रखा गया।
அவர் கூறுகின்றார், கடந்த 20 வருடங்களுக்கு முன் நான் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டேன். எனக்கு வலிப்பு நோய் இருந்து வந்தது.
फिर अबू साहब लिखते हैं कि हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम की जिस कदर किताबें मुझे मुहैया हो सकी उनके मुताले से नीज़ MTA के प्रोग्राम अल-हिलाल से देखने से मुझे
இயன்ற அளவு சிகிச்சை செய்யப்பட்டது. ஆனால் சிறிதளவு கூட குணம் கிடைக்கவில்லை. நகரத்திலிருந்து சிலர் தாவீஸ் கயிறுகளை தந்து இதனை உனது இடுப்போடு சேர்த்து கட்டு என்று கூறினார்கள். இதுதான் உனது நோய்க்கான சிகிச்சையாகும் என்று கூறினர்.
तो जहालत और की वजह से मैंने फौरी मनफी
இந்த நாட்களில் கஷ்பு காட்சியில் ஒரு பெரியவர் என்னிடம் வந்து, இது நீங்கள் என்ன அணிந்துள்ளீர்கள், இதை வெட்டி எறியுங்கள் என்று கூறினார்.
आसमानी आयात और खुदाई का मुतालिया किया तो मेरे दिल मुतमईन
எனது உள்ளத்தில் மிகவும் வேகமாக இந்த பெரியவர் இமாம் மஹதி ஆவார்கள் என்ற உணர்வு உருவானது.
हो गए।
நான் எனது இடுப்பில் கட்டியிருந்த தவீஸ் கயிறுகளை அவிழ்த்து
या तो मैं मुसलसल मरियम।